Welcome to our channel. நாலு வயது, எழுபத்தைந்து கிலோ எடை, ஐம்பது கோடிக்கு வாங்கப்பட்ட ஓநாய் ககாசியன் ஷெப்பர்ட் கலப்பு இன நாயை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். பெங்களூருவைச் சேர்ந்த நபர் கேடாபாம்ப் ஒகாமி என்ற அரிய ஓநாய் நாயை வாங்க ஐம்பது கோடி ரூபாய் செலவழித்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். பெங்களூருவைச் சேர்ந்த நபர் ஒருவர் ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து நாய் ஒன்றை வாங்கியுள்ளார். விதவிதமான இனங்களைச் சேர்ந்த நாய்களை வாங்கி வளர்த்து வருபவர் சதீஷ். இவர் அரிய வகை ஓநாய் மற்றும் ககாசியன் ஷெப்பர்ட் கலப்பு இன நாயை சமீபத்தில் வாங்கியுள்ளார். கடபாம்ப் ஒகாமி என்ற இந்த நாயை உலகிலேயே விலை உயர்ந்த நாய்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த நாயை அமெரிக்காவிலிருந்து இடைத்தரகர் மூலமாக சதீஷ் வாங்கியுள்ளார். நாலு வயதே ஆகும் இந்த நாய் எழுபத்தைந்து கிலோ எடையுள்ளது. ஒகாமியின் தாய் இனங்களில் ஒன்றான ககாசியன் ஷெப்பர்ட் நாய்கள் அவற்றின் வலிமை மற்றும் பாதுகாப்பு உள்ளுணர்விற்கு பெயர் பெற்றவை. இந்த நாய்கள் ஜார்ஜியா, ஆர்மீனியா, அஜர்பைஜான் மற்றும் ரஷ்யாவின் சில பகுதிகளில் குளிர் பிரதேசங்களில் இருக்கும். ஓநாய் போன்ற வேட்டையாடும் மிருகங்களிடமிருந்து கால்நடைகளை பாதுகாக்க அவை பெரும்பாலும் காவல் நாய்களாக பயன்படுத்தப்படுகின்றன. கர்நாடகா முழுவதும் நடைபெறும் முக்கிய நிகழ்வுகளில் சதீஷ் ஒகாமியை அழைத்து சென்று வருகிறார். தனது நாய்கள் பெரும் கூட்டத்தை ஈர்த்துள்ளதாகவும் அவற்றுடன் செல்ஃபி எடுக்க மக்கள் ஆர்வமாக இருப்பதாகவும் சதீஷ் கூறியுள்ளார். அவரது அனைத்து நாய்களும் ஏழு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள கடபோம்ஸில் வளர்ந்து வருகின்றன. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.